எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதிவிற்கு அன்போடு வரவேற்கிறேன். கன்னிராசி மண்டலம் என்பது உத்திரம் நட்சத்திரத்திலே இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திலே ஒன்று இரண்டு பாதங்களை கொண்டது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் நிலையிலே மிக அற்புதமாக சனி பகவான் பதினாலு நவம்பர் முதல் வக்கிரம் நீங்கி இருக்கக்கூடிய நிலையிலே இந்த டிசம்பர் மிக பல சிறப்புகளை தருகிறது என்றே சொல்ல வேண்டும். ஒரு அற்புதமான மாதம். கடந்த ஜனவரி பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதலேயே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் நிலையிலே இருந்து ஒரு விபரீத ராஜயோகத்தை அள்ளித்தரக்கூடிய நிலையிலே இருக்கிறார். இந்த சனி பகவான் வரக்கூடிய இந்த டிசம்பரிலே, அந்த டிசம்பர் இருபத்தி ஏழு வரை அவர் ராகுவின் சதய நட்சத்திரத்திலேயே சதய சனியாக இருப்பார். இப்போது உங்களுக்கு உங்களுடைய இல்லத்திலே அல்லது வேலை செய்யக்கூடிய இடம் எங்கு ஆனாலும் இழந்த நன்மதிப்பு நிச்சயமாக மீட்டெடுக்கக்கூடிய அமைப்பு. இல்லத்தில் திருமணம், புதிதாக வீடு கட்டி குடிபுகக்கூடிய அமைப்பு, புதிய வாகனங்களை வசதிக்கேற்ப வாங்கி அதிலே சுகப்படக்கூடிய அமைப்பு என்று பல நிலைகளிலே சனி பகவான் அவருடைய ஆற்றல் கிரணங்கள் மூலமாக அற்புதங்களை செய்ய காத்திருப்பார். கன்னிராசி அன்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். அவ்வப்போது கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை உங்களுக்கு தொகுத்து கணித்து தந்து கொண்டிருக்கின்றேன். இந்த மாதம் முழுக்க செவ்வாய் உங்களுக்கு நீச்சம், பதினோராம் இடத்திலே அவர் செவ்வாய் நீச்சம் பெற்றிருக்கிறார். கடக ராசியிலே செவ்வாயினுடைய இந்த நீச்ச நிலை என்பதற்கும் வக்கரமும் பெறுவார். உங்களுடைய ராசிக்கு கன்னி ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் எட்டாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். இதனால் பல நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் என்பதிலே நீங்கள் சந்தோஷமாக இந்த மாதத்தினுடைய பல நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம். இதுவரை இழந்த விஷயங்கள் ஏதேனும் இருந்தால் அதை ஈடு செய்யக்கூடிய அமைப்பிலே புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பணம் ரீதியாக ஏதேனும் சிக்கல் இருந்தால் அது உங்களுக்கு நிச்சயமாக கைவரப்பெறும். உங்களோடு பிறந்த, உங்கள் உடன் பிறந்த சிப்லிங்ஸ் இவர்களின் மூலமாக இதுவரை ஏதேனும் சிக்கல், தடை, தாமதம் இருந்தால் அவை நீங்கி ஒரு அற்புதம் என்பது நிச்சயமாக நிகழக்கூடிய நிலையை இந்த கிரக நிலைகள் காட்டுகிறது. இந்த மாதத்திலே சற்று கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் சந்திராஷ்டம தினங்களாக டிசம்பர் பதினொன்று மதியம் பதினொன்று நாற்பத்தி எட்டு ஏஎம் முதல், அதேபோல் டிசம்பர் பதிமூன்று ஒரு மணி பத்தொன்பது பி எம் வரை. ஆகையினாலே பதினோராம் தேதி மதியத்திற்கு மேலும் பன்னிரெண்டு பதிமூன்று பதிமூன்றாம் தேதியும் மதியம் வரையும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்கிறது. இதிலே சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனம் என்பது நிச்சயமாக தேவை. அது மட்டுமல்லாமல் சற்று கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் என்றால் டிசம்பரிலே மூன்று நான்கு பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு, முப்பது, முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்களில் சற்று கூடுதல் கவனம், எப்போதும் இருப்பதை விட சற்று கூடுதல் எச்சரிக்கை, வாகன பயணங்கள், பணம் கொடுக்கல் வாங்கல்களிலே இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு பல நிலைகளிலே அனுகூல பலன்களை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இதுவரை ஏதேனும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உடல்நலக் கோளாறுகள் இருந்திருக்கும், உங்களுக்கு அதனால் மனவேதனை என்பது இருந்திருக்கும், அலைச்சல் இருந்திருக்கும். ஆகையினால் இப்போது அதிலே ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். மாதத்தினுடைய பிற்பகுதியிலே, அதாவது டிசம்பர் முடியும் போது சிறு சிறு உபாதைகள் வந்து செல்லக்கூடிய, ஆனால் பெரிதும் பாதிக்காத அளவிலே ஒரு அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. குரு பகவான் ரிஷப ராசியிலே இருக்கிறார். இந்த ரிஷப ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு நான்கு மற்றும் ஏழாம் இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் ரிஷப மனையிலே சென்று அங்கு வக்ரம் பெற்றிருப்பது, அதை பார்க்கும்போது அதிலும் அற்புதமாக செவ்வாய் தரக்கூடிய அருளை கூட்டி அதை அதோடு கூட அற்புதமாக மேலும் பலப்படுத்தி தரக்கூடிய வீடு, புதிய வீடு, புதிய வாகனங்கள், சொத்து வாங்கி குவிக்கக்கூடிய அற்புதம் என்று பல நிலைகளை உங்களுக்கு தருகிறார். சொல்லப்போனால் இது ஒரு அற்புத பலனளிக்கும் ராஜயோக மாதம் என்றே சொல்ல வேண்டும். உங்களுடைய பலம் மேலும் கூட்டிக் கொள்வதற்கு சனிக்கிழமை மற்றும் சனி, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது வெற்றியை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே மாலை வேளையிலே முருகன் வழிபாடும், உக்ர தெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று முடிந்தால் தீபம் ஏற்றி வழிபாடு ராகுகால வேளையிலே செய்வதும், எந்த தடை இருந்தாலும் அவற்றை தகர்த்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து தரும். உங்களோடு உடன் பிறந்தவர்களோடு இதுவரை இருந்த மன வருத்தம் சற்று அது ஆர்குமெண்ட்ஸாக மாறினாலும் கூட நிச்சயமாக அதிலே ஒரு நல்ல நிலைக்கு நல்ல முடிவுகளை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய தாய் வழியிலே அனுகிரகம் அனுகூலங்கள் எல்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். இதுவரை இருந்து வந்த நிலையில மிகப்பெரிய மாற்றம் என்பது இருக்கும். இந்த முப்பது ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை மட்டுமே நடக்கும் அதிசயம் என்று பார்த்தால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் அல்லது நோய், வம்பு, வழக்கு இவற்றிலே திடீரென்று நீங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாற்றமான நிலை, அதன் மூலமாக நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயம் ஏதேனும் இதுவரை முன்னெடுத்த விஷயத்துல ஒரு சிறு மாறுதல் மூலமாக மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய நிலையில சனி சதயச்சனியாக, ராகு உத்திரட்டாதி ராகுவாக, அதே போல் உத்திரம் நட்சத்திரத்துல கேது, இந்த மூன்று நிலைகள் ஒரு மாற்றத்தின் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தந்துவிடும். இது ஒரு பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை, குறிப்பாக ஒரு முப்பது ஆண்டு காலம் வேண்டும் சதயத்திற்கு சனி வர வேண்டும் என்றால். ஆகையினாலே தான் முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடிய மாற்றம் என்பது உங்களுடைய கடன், வம்பு, வழக்கு, எதிரிகள் இந்த விஷயங்களிலே மிகப்பெரிய மாற்றங்களை நீங்கள் செய்யலாம். உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் நிலையிலே எந்த விதமான அற்புதம் கிடைக்கும் என்றால் அது சூரியனுடைய வீடாக இருக்கிறது. அந்த சூரியன் மூன்றாம் இடத்திலே புதனோடு இணைந்து, அந்த புதனோடு இணைவது மட்டுமல்லாமல் அந்த புத ஆதித்ய யோகத்தின் மீது இரு பார்வைகள், இரு பெரும் கிரகங்கள், குருவினுடைய வக்ர பார்வை, சனி பகவான் பார்வை. ஆகையினாலே உங்களுடைய முயற்சிகளிலே மிகப்பெரிய தீவிரம், உங்கள் பக்கம் நியாயம் இருந்தால் அந்த முயற்சிகளிலே மிகப்பெரிய வெற்றியை தந்துவிடக்கூடிய கிரகநிலைகளாக அமைகின்றது. ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் இப்போது பதவி உயர்வு இருக்கும், சம்பள உயர்வு இருக்கும். நீங்கள் உங்களுடைய எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய நிலை வேலையானாலும் வாழ்விடத்திலும் இருக்கும். இது அற்புதம். அதே போல் பொருளாதார நிலை, பணம் பொறுத்த வரையிலே இப்போது பல சுப நிகழ்வுகள் இருக்கும். கையிலே பணம் வரக்கூடிய, வெற்றிகளை காணக்கூடிய பல நிலைகள் இருக்கும். எங்கேனும் இதுவரை முதலீடு செய்து அது சிக்கியிருக்கிறது என்று நினைத்திருந்தீர்கள் என்றால் அது இப்போது பணமாக கைவரக்கூடிய ஒரு அமைப்பு என்பது ஏற்படும். வியாபாரிகளுக்கு புதிய விஷயங்களின் மூலமாக தன லாபம் ஏற்படும். மாணவர்களுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற ஒரு பலன் உடனடியாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். ஏதேனும் நண்பர்களோடு, மாணவர்களாக இருப்பவர்கள் உங்கள் நண்பர்களோடு வெளியூர் செல்வதோ அல்லது தேவையற்ற விஷயங்களில் ஈடுபட்டால் நிச்சயமாக அது சண்டையிலே முடியக்கூடிய பல நிலைகளை காட்டுகிறது. அரசு வேலைக்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இந்த மாதத்திலே அதற்கான நற்செய்தி, ஒரு நல்ல நியூஸ் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். காதல் வாழ்க்கை, காதல் சார்ந்த விஷயத்துல இப்போது உங்களோடு யார் நட்பிலோ உறவிலோ இருக்கிறார்களோ அவர்கள் ஏதேனும் ஒரு சிறு சிறு விவாதங்களிலே உங்களோடு ஈடுபடக்கூடிய அமைப்பு, அந்த விவாதத்தின் மூலமாக அந்த விவாதம் ஒரு நல்ல விஷயத்திலே மன மகிழ்வாகவே முடியக்கூடிய அமைப்பிலே இருக்கும். ஆனால் ஒரு விவாதம் துவங்கக்கூடிய ஒரு முரண்பாட்டிலே துவங்கி அது ஒரு நல்ல சுபமாக முற்று பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். வாழ்க்கை துணையை தேடுகிறீர்கள் என்றால் இப்போது புதிய ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கான ஏதேனும் அமைப்பு இருந்தால் அதை நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்வது சிறப்பானதாக அமையும். உடல் நலத்தை பொறுத்தவரை உங்களுக்கு பல நிலைகளிலே இது ஒரு அனுகூலமான ஒரு மாதம் என்று ஆரம்பத்திலேயே சொல்லிவிட்டேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை இந்த புத்தாண்டை நெருங்கி இருக்கக்கூடிய சமயத்துல எந்த விதமான வீர தீர விளையாட்டுக்கள், உடல் ரீதியை, அதாவது உடல் உழைப்பு அதிகமாக, உடல் சக்தி அதிகமாக தேவைப்படக்கூடிய, உங்களை வருத்தி கொண்டு செய்யக்கூடிய எந்த நிலையிலும் ஈடுபட்டீர்களே என்றால் அது வாழ்நாள் முழுவதும் ஏன் இதில் ஈடுபட்டோம் என்ற ஒரு வருத்தத்தை தந்துவிடக்கூடிய ஒரு அமைப்பை காட்டுகிறது. நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். மிக கவனத்தோடு இருங்கள். உங்களால் முடியாத விஷயங்கள், உடற்பயிற்சியில எவ்வளவுதான் உடற்பயிற்சி செய்தாலும் இயற்கையில் நமக்கு என்னவோ அது நிச்சயம் நடக்கும். உடற்பயிற்சி தேவை, ஆனால் வேலையே இல்லாமல் ஒரு உடற்பயிற்சிக்காக வேண்டி ஒரு மூன்று மணி நேரம் இரண்டு மணி நேரம் ஜிம்மிலே கடந்து இங்கு அங்கு ஊஞ்சல் ஆடுவதெல்லாம் அது சரியான ஒரு விஷயமாக இருக்காது. அதற்கு இந்த மாதம் ஏற்றதாக தெரியவில்லை. தேவையற்ற உடற்பயிற்சி, உடல் உழைப்பை அல்லது உடல் சக்தியை அதிகமாக உறிஞ்சக்கூடிய அல்லது தேவைப்படக்கூடிய விளையாட்டுகளில் ஈடுபட்டால், காயங்கள் ஏற்பட்டால் அது உங்களுக்கு வாழ்நாள் சிக்கலை தரும் என்பது மனதிலே நிறுத்தி செயல்படுங்கள். குரு வக்ரம் அதிர்ஷ்டத்தை தருகிறது, வீடு கட்டக்கூடிய யோகத்தை தருகிறது, தனலாபம் இருக்கிறது, உடல்நலம் சாதாரணமாக சகஜமாக நன்றாக இருக்கும். நீங்களே வழியே சென்று வம்பை இழுத்து கொண்டீர்கள் என்றால் அது தீராத சிக்கலாக மாறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். பணம் நிச்சயமாக உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். மாதத்தினுடைய முதல் பகுதியில டிசம்பர் மூன்று, நான்கு, பதினாலு, பதினைந்து ஆகிய தேதிகளில பண தேவைகளுக்கு ஏற்ப உங்களுக்கு நினைத்ததுபடி வரக்கூடிய அமைப்பு, சந்தோஷ நிலைகளை இந்த கிரக நிலைகள் காட்டுகிறது. கன்னிராசி அன்பர்களே, உங்களை யாராலும் வெல்ல முடியாது. நன்றி மறந்தவர்கள் உங்களுடைய உழைப்பை உறிஞ்சி நன்றியை மறந்திருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு எந்த காலத்திலும் உய்வில்லை, அதாவது உய்வு இல்லை என்றால் விடிவு இல்லை என்று வள்ளுவர் சொல்லியிருக்கிறார். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று சொல்வார். அதாவது எதை மறந்திருந்தாலும் பரவாயில்லை, செய்த உதவியை மறந்து உங்களுக்கு இன்னல் தந்தால் அவர்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை. ஆகையினாலே உங்களுக்கு பல நிலைகளிலே ஏற்றம் தரக்கூடிய மாதம். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. ஆகையினாலே உங்களுடைய உதவக்கூடிய குணத்தை நீங்கள் குறைத்துக் கொள்ளாமல் இருங்கள். உங்களுக்கு இந்த மாதம் இனிமையாக புத்தாண்டை நோக்கி செல்லும் போது வெற்றியான மாதமாக அமைகிறது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.